அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி ரெட்டியார். ஜாதி தடையில்லை. பெயர் ராகவி. வயது 32. படிப்பு MBRS MS and. டாக்டர் மணமகன் மட்டும். நிறம் மாநிறம். உயரம் 5.3. எடை 50 கிலோ. ராசி சிம்மம். நட்சத்திரம் பூரம். வேலை அரசு அறுவை சிகிச்சை நிபுணர். வருமானம் 60,000. அப்பா டாக்டர், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தோர் அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. எதிர்பார்ப்பு அரசு டாக்டர் வரன். ஈரோடு, சேலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் மணமகளுக்கு டாக்டர் மணமகன் தேவை. மேலும் தகவலுக்கு.